நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு சார் வணக்கம். யாவரும் வெளியீடாக வெளிவந்துள்ள எழுத்தாளர் மா.நவீனின் தாரா நாவல் நூல் அறிமுகம் மற்றும் நூல் வெளியீட்டு கூட்டம் தொடங்க இருக்கிறது. முறையான வரவேற்பை அளிப்பதற்காக யாவரும் வெளியீட்டின் பதிப்பாளரும் எழுத்தாளருமான ஜீவ கரிகாலன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த பேரிடர், Chennai சந்தித்த ஒரு பேரிடருக்கு பிறகு அநேகமாக நடக்கிற முதல் லிட்ரரி ஈவெண்ட் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம இன்னும் டிசம்பர் சீசன்னாலே ஒரு கலை இருக்கும். அந்த கலை இப்போ தெரியல. அது காரணம் என்ன, நம்ம இன்னும் இங்கேருந்து தான் தயாராகிறோம்னு நினைக்கிறேன் Chennai புத்தக காட்சிக்கு. ஸோ அப்படியான ஒரு இது வெறும் ஒரு நாவல் அறிமுக கூட்டமாக இருக்க போதா அப்படின்னு இன்றைக்கி வர்ற வழியில் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கான மேடையாக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த மேடையில் ஒரு ஃப்ளேவரை நான் வந்து உங்களுடைய பர்மிஷனோட நான் அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்க விரும்புகிறேன். இது வெறும் வரவேற்பறை கிடையாது. அதனால தான் இந்த மேடையின் முக்கியத்துவம் என்ன, இந்த மேடையின் அவசியம் என்ன, இந்த மேடையின் அமைப்பு என்ன அப்படின்னு தான் அந்த மூன்று கேள்விகள் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தது. இது ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு விழா தான், ஒரு ஒரு சீட்டுகள்லாம் ஃபில் ஆகாத ஒரு விழா தான், அந்த அப்படியான சூழல் தான் இது. ஆனால் யாவரும் பப்ளிஷர்ஸுடைய ஒரு நீண்ட இடைவெளி, கிட்டத்தட்ட 2020 21 நவம்பருக்கு பிறகு இப்போ வந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு நம்ம ஷாப்பை விட்டு வெளியில் வந்து ஒரு புத்தக வெளியீடு நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் யாவரும் பப்ளிஷர்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜை தாண்டி வந்திருக்குது. அது என்னங்கிறது அடுத்தடுத்த அறிவிப்பில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அந்த நிகழ்வின் நோக்கம் அது கிடையாது. இது ஒரு கருத்து சுதந்திரத்திற்கான மேடை என நான் வந்து இந்த ஸ்டேஜை நான் வந்து கிளைம் பண்ணிக்க விரும்புகிறேன். அதனால தான் கொஞ்சம் எழுதிட்டு வந்தேன். உண்மையில் இது ஒரு எழுத்து சுதந்திரத்திற்கான மேடை. தமிழ் பேசும் எழுத்தாளனுக்கு தன் எழுத்து சுதந்திரம் மறுக்கப்படும் போது உடன் நிற்கும் உறவுகளின் சங்கமம். அவனது படைப்பை ஆய்வு செய்தலின், விமர்சிப்பதின், மொழிபெயர்ப்பதின் வழியாக, அதே சமயம் வாசிப்பதன் வழியாகவும் அப்படைப்பாளனின் முக்கியத்துவத்தை அவருடைய நிலத்திற்கு பகிரவே இந்த ஏற்பாடு. நல்ல விமர்சனமும் ஆய்வும் மட்டுமே ஒரு இலக்கிய படைப்பின் உன்னதத்தை, படைப்பாளனின் முக்கியத்துவத்தை வாசிப்பறியாத ஒருவருக்கும் உணர்த்த முடியும் என்பதால் இந்த மேடை அதற்கான ஒரு மேடையாக நான் கிளைம் பண்ணிக்க விரும்புகிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு அரங்கம் ஒதுக்கி தந்த கவிக்கோ மன்றத்தின் உரிமையாளர் திரு MA Mustafa அவர்களை வரவேற்கிறேன்.
திரு MA Mustafa அவர்கள் சிங்கப்பூரில் வணிகம் செய்து வருபவர். அங்கிருந்து வெளியேறி வரும் சிராங்கூன் டைம்ஸ் இதழின் பதிப்பாளர், ரஹ்மத் பதிப்பகத்தின் உரிமையாளர், பல்வேறு இலக்கிய முன்னெடுப்புகளில் முன்னிற்பவர் திரு MA Mustafa அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இந்த மேடையில் தங்களது கருத்துரைகளை வழங்குவதன் மூலம் இந்த படைப்பாளன் நவீன், மா நவீன் என்கிற படைப்பாளன் மூலம் உங்களுக்கு தெரியும் மா நவீனுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னு. இந்த கிளைமை ஏன் நான் பண்ணோம்னா, இது ரொம்ப தாமதம். ஒரு 2 வருடத்திற்கு முன்னாடியே அவருடைய நாவல் வந்து தடை செய்யப்பட்டது. ஒரு பதிப்பாளனாக நான் ஓரளவுக்கு கொஞ்சம் இதழாளர்களோட இருந்த தொடர்பு கொண்டு நான் வந்து ஓரளவுக்கு பத்திரிகைகளில் அது குறித்த நான் செய்திகளை வரவழைச்சாலும் அது அந்த எதிர்ப்பு அல்லது அது குறித்த விழிப்புணர்வை நம்ம முறையாக கொண்டு போய் சேர்க்க தவறியிருக்கோமோ அப்படிங்கிற ஐயப்படுற அளவுக்கு அந்த படைப்பாளன் தொடர்ந்து நெருக்கடிகளை தாண்டி இந்த மூன்றாவது புத்தகமும் அது அப்படியான ஒரு சூழலில் தான் வந்துட்டு இருக்கு. அந்த படைப்பாளனுடைய புத்தகம் என்ன விற்பனையில் புத்தகம் விற்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் மிகப்பெரிய ஒரு, நான் ரொம்ப சாதாரணமாக என்னுடைய சம வயதுக்காரர் மா நவீன் அவர், நான் என்னுடைய எழுத்தை வந்து நான் ஒரு பதிப்பாளனாக இருக்கனால என்னோட எழுத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க காலகட்டத்தில் அவ்வளோ இலக்கிய செயல்பாடுகள். இப்போ தமிழ் விக்கி மலேசியா சிங்கப்பூருக்கான தமிழ் விக்கிக்கான பொறுப்பாளர் கூட அவர் தான். அவ்வளோ செயல்பாடுகளையும் அவ்வளோ ஆக்டிவிசங்களையும் பண்ணிட்டு ஒரு படைப்பாளனாகவும் சமகாலத்தில் ஒரு எல்லா வகையிலையும் ஒரு தமிழ் படைப்பாளனாக உயர்ந்து நிற்கிற மா நவீன் அதற்கான ஒரு சரியான எழுத்துச்சூழலில் இருக்காரா அப்படிங்கிறது, அப்படி இல்லைங்கிறது எனக்கு உறுதி. ஸோ இந்த மேடையில் அவர் படைப்புகள் குறித்து பேசப்படுற ஒவ்வொரு அரங்குமே அதற்கான முக்கியத்துவத்தை பெற்றுத்தரும் என்பதற்காகத்தான் அந்த பங்கை ஸ்ருதி டிவியும் செய்யும் என்கிற நம்பிக்கையோடு நான் மேலும் வரவேற்பறையை தொடங்க இருக்கிறேன். சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கின்ற எழுத்தாளர் லதா சமகாலத்தின் எழுத்தாளர்களில் முக்கியமானவரும் சிங்கப்பூரிலிருந்து எழுத வருகின்ற நவீன எழுத்தாளர்களில் முதன்மையான சிலர்களில் ஒருவராகவும் அறியப்படுகின்ற லதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழகத்தின் தலை சிறந்த இலக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான விஷ்ணுபுரம் இலக்கிய திருவிழாவின் அமைப்பாளர்களில் ஒருவர், காத்திரமான விமர்சனங்களையும் ரசிக்கும்படி சொல்லும் நண்பர், விமர்சகர் திரு ராஜகோபாலன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சமீப காலங்களில் இவரது விமர்சனங்கள் பரவலாக வாசகர்களால் கவனிக்கப்படுகிறது என்பதை ஒரு புத்தக விற்பனையாளனாகவும் என்னால் சொல்ல முடியும். அந்த விதத்தில் இந்த மேடை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகிறது அவரது வரவாள். இவர் மிகச்செறிவான வாசிப்பும் பயணமும் கொண்டவர். இந்த நூல் குறித்து பேச வந்தமைக்கு நன்றி.
எழுத்தாளர் சு வேணுகோபாலை பொறுத்தமட்டில் அவர் குறித்த அறிமுகம் யாருக்கும் தேவை இருக்காது. தமிழ் புனை உலகில் மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்திய 90களின் காலகட்டத்தின் மிக முக்கிய வரவு சுவேயின் நுண்வெளி கிரகணங்கள். தமிழ் சிறுகதை வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கம் செலுத்திய ஆளுமைகளில் ஒருவர். விமர்சன கட்டுரைகள் வழியாகவும் இப்போது விமர்சன கட்டுரைகள் வழியாகவும் தமது முன்னோர்கள், சமகாலத்தவர்கள், இளையோர்கள் என முக்கிய படைப்பாளர்களின் ஆக்கங்களை தொடர்ந்து கட்டுரைகளாக்கி மிக முக்கியமான செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற சு வேணுகோபால் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இதில் சு வேணுகோபால் சார் ரொம்ப ஆக்சுவலாக இந்த மேடையை வந்து எவ்வளோ முக்கியத்துவமாக கருதியிருக்காருன்னா, அவர் நேற்று பயணத்தை கிளம்புறதுக்கு முன்னாடியே உடல்நிலை சரியில்லாமல் ட்ரிப்ஸ் போட்டிருந்தார். அவர் கிளம்பாராங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நவீன் மீது உள்ள ஒரு அன்பினாலும் என் மீது உள்ள அன்பினாலும் அவர் வந்ததுக்கு மிக மிக்க நன்றி சார். முக்கியமாக இந்த சூழலில் மழை வருமோ அப்படிங்கிற ஒரு மேக மூட்டத்தை பார்த்தாலே நமக்கெல்லாம் இப்போ ஒரு அச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சூழலில் வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வண்ணாசன் மாதிரி அந்த காலியான இருக்கைகள்லையும் கவிதை பாடி ஃபில் பண்ண தெரியாது எனக்கு, அவர் அதை ஃபில் பண்ணிடுவார். அந்த இடத்துல நான் என்ன சொன்னால், வந்திருக்கவங்களை மட்டுமே நான் வந்து மையப்படுத்தி பேச முடியும். ரொம்ப நன்றி நீங்கள் வந்த ஒவ்வொருவருக்கும். அடுத்ததாக ஒரே பக்கத்தில் பிரிண்ட் எடுக்க தெரியல, கண்ணு தெரியாதுன்னு. அது வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய மனைவி வந்ததுனால கொஞ்சம் நடுக்கம் வந்துருச்சு, மன்னிக்கணும். முக்கியமாக இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் ஸ்ருதி டிவி. ஸ்ருதி டிவிக்கு ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறதுல தான் ஒரு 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 ஃபெனாமினன்ஸ் ஸ்டார்ட் ஆகும் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி இப்போ சென்னை புத்தக காட்சி வந்து இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் ஆகிட்டு இருக்குது, மலேசியன் எடிஷன் தான் வருது. நாங்களும் நவீனுடைய படைப்புகளை கொண்டு சேர்க்கணும், உலக அளவிய அளவில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமான முனைப்பில் இருக்கிறேன். அந்த நேரத்தில் ஸ்ருதி டிவியை இங்கே வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக இவ்விழாவின் நாயகன் மா நவீனுக்கு தனது எழுத்துரிமை மீது இன்று வரை இருக்கும் அவரது எழுத்துரிமை சார்ந்த அச்சுறுத்தல்களுக்கு தோள் கொடுப்போம் என இந்த மேடையில் பதிவு செய்கிறேன். அத்தோடு யாவரும் பப்ளிஷர்ஸ் கருத்துரிமை சார்ந்த வேறு எந்த விஷயங்களிலும் யாருக்காகவும் எப்போதும் களமிறங்கி வேலை செய்யும் என்பதிலும் உறுதி கொள்கிறது. அது சார்ந்து ஏற்கனவே எடுத்த முயற்சிகளில் உடன் நின்ற பலருக்கும் இப்போது நான் நன்றி கூற விரும்புகிறேன். அவ்விதம் எழுத்தாளர் பெருமாள் முருகன், எழுத்தாளர் ஆதவன் தீக்ஷன்யா, ஆசை தம்பி, Pondicherry French Institute Kannan, Kavitha Muralidharan, Jeyamohan உள்ளிட்ட படைப்பாளர்களுக்கும், த ஹிந்து, காலச்சுவடு, த இந்து தமிழ் திசை, Vikatan, the News Minute, the Hindu ஆங்கில நாளேடு, இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஃபெடரல், அப்புறம் வேர்ட்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் ஆகிய இதழ்களுக்கெல்லாம் இங்கே நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த அறிமுக கூட்டம் உத்தியோகபூர்வமாக நாவல் வெளியீட்டோடு இப்போது தொடங்குகிறது. மேலும் இந்த மேடையை நடத்தி செல்வதற்கு பிரபாகரன் அவர்களை அழைக்கிறேன். நன்றி.
வரவேற்புரையையும் நன்றி உரையும் சேர்த்தே பேசிய எழுத்தாளர் ஜீவ கரிகாலன் அவர்களுக்கு நன்றி. நூல் வெளியிட்டு அதன் பிறகு அந்த நூல் குறித்த சிறப்புரைகள் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நூல் வெளியிடுவதற்காக மூத்த எழுத்தாளர் சு.வேணுகோபால் அவர்கள் நூலின் பிரதியினை அளிக்க கவிக்கோ மன்றத்தின் முஸ்தபா அவர்கள் பெற்றுக்கொள்வார். நண்பர்களே, இந்த அரங்கில் தாரா நாவல் விற்பனைக்கு இருக்கு. நீங்கள் அந்த நாவலை வாங்கிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உரை ஸ்ருதி டிவி காணொலியில் உங்க பார்க்க கிடைக்கும். நீங்கள் நாவலை படிச்சுட்டு இந்த பகுப்பாய்வை பார்த்தா இன்னும் ஆழமாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாவற்றையும் டீகோடிங் பண்ணி சு.வேணுகோபால் உரையாற்றியிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இலக்கிய விழாக்களுடைய மரபான சிறப்பு விருந்தினர்களை கௌரவிப்பதற்கான நேரம் இது. சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் லதா அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்காக நண்பர் மந்திரமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் ஜா.ராஜகோபாலன் அவர்களை கௌரவிப்பதற்காக மலேசிய இளம் எழுத்தாளர் அரவிந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சு.வேணுகோபால் அவர்களை கௌரவிப்பதற்காக கட்டுரையாளர் விக்னேஷ் ஹரிகரனை மேடைக்கு அழைக்கிறேன். நண்பர்களே, மலேசிய நிலத்தின் வாழ்க்கை சூழலையும் தமிழர்களுடைய வாழ்வையும் தன்னுடைய மிக ஆழமான அதே நேரத்தில் நாம் முன்வைக்கின்ற பார்வை என்னவாக இருக்கிறது என்கின்ற தெளிவோடு முன்வைக்கிற இளம் எழுத்தாளரான ம.நவீன் அவர்களுடைய தாரா நாவலின் அறிமுக விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழாவுடைய இறுதி உரையாக எழுத்தாளர் ம.நவீன் அவர்களை ஏற்புரை வழங்குவதற்காக அழைக்கிறேன். அதற்கு முன்பாக அவருடைய பேச்சு நாவலை பற்றி ஒரு இரண்டு வார்த்தைகள் நான் பேசணும் அப்படி விருப்பப்படுறேன். ஏன் அப்படின்னா, அந்த பேச்சு நாவலை படித்துட்டு அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு அந்த நாவலிலிருந்து வெளிவர முடியாத அளவுக்கான தாக்கம் அதில் இருந்ததை நான் உணர்ந்தேன். கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் கலாச்சார சூழலில் வளர்ந்த ஒரு சிறுவனுடைய மனநிலையோடு அந்த நாவலில் ஒன்றி பார்க்கும்போது ஜாஜா சொன்னது போல நம்மால் எளிதாக பயணிக்க முடியும். தாரா நாவலும் அப்படியான ஒரு நாவலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த எழுத்தாளர் ம.நவீன் அவர்களுடைய ஏற்புரை மற்றும் நன்றி உரை.
என்னை இளம் எழுத்தாளர் என்று சொன்ன அறிவிப்பாளருக்கு நன்றி.
என்னுடைய அழைப்பையும் ஜீவ கரிகாலன் அழைப்பையும் ஏற்று வந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாவலை வாசித்து அது குறித்த கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்த எழுத்தாளர்கள் சு.வேணுகோபால், ராஜகோபாலன் மற்றும் லதா அவர்களுக்கு நன்றி. பொதுவாக மலேசியா, சிங்கப்பூரில் ஏற்புரை என்பது விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு, அவர்கள் பார்வைகளுக்கு அல்லது விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும் ஒரு அங்கமாக இருக்கும். 2009 முதலே என்னுடைய புத்தகங்கள் வந்த காலம் முதலே அதை முழுமையாக நான் மறுப்பவன். அதற்கு முதன்மையான காரணம், ஒவ்வொரு முறையும் ஒரு நூலை விமர்சனம் செய்வதற்கு நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய எழுத்தாளர்களை என்னை விட மிகச்சிறந்த வாசகர்களாகவும் மிகச்சிறந்த எழுத்தாளர்களாகவும் இலக்கியம் குறித்த இன்னும் தீவிரமான பார்வை கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை நான் ஒவ்வொரு முறையும் உறுதி செய்து கொண்டே இருக்கிறேன். அப்படியானவர்களின் பார்வையில் இருந்து வரக்கூடிய விமர்சனங்களை எடுத்துக்கொள்வதும் அது குறித்து சிந்திப்பதுமே எனது அடுத்த படைப்புக்கு ஊக்கம் கொடுக்கும். எனவே இந்த மூன்று விமர்சகர்களும் கூறிய கருத்துக்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் நான் இந்த நாவல் எப்படி உருவாகி வருகிறது என்பது குறித்து பேசலாம் என்று நினைக்கிறேன். இது எனக்குள் நான் செய்து கொண்ட ஒரு விசாரணையாக இருக்கலாம். ஏனென்றால் என்னுடைய மூன்றாவது நாவல் வந்த பிறகு அதை நான் உணர்ந்தேன். உதாரணமாக பேச்சு நாவல் வந்தபோது பொதுவாக நான் முன்வைத்த இந்த நாவலை ஏன் எழுதினீர்கள் என்று கேட்கும் போதெல்லாம் நான் சொல்லக்கூடிய அடிப்படையான கருத்து என்னவாக இருந்தது என்றால், என்னுடைய நிலத்தில் விஷச்சாராயம் குடித்து ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்த கதையை பதிவு செய்ய வேண்டும் என்பதாக இருந்தது என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அது மட்டும்தான் காரணமா என்று மூன்றாவது நாவலை எழுதி முடித்த போது ஒரு கேள்வி வந்து கொண்டே இருந்தது. எப்போதுமே ஒரு சமூகத்தின் பெரும் துக்கத்திற்கு பிறகு அதை பதிவு செய்தும் அதே நோக்கத்தில் அந்தரங்கமாக மனம் கொண்டிருக்கின்ற வேறு ஒரு துக்கமும் இயல்பாக வந்து இணைந்து கொள்வதை பார்க்கிறேன். எது எதை தூண்டுகிறது என்பது இன்னும் ஒரு கேள்வியாக உள்ளது. உதாரணமாக என்னுடைய பாட்டியின் பெயர் காளியம்மாள். அவருடைய பெயர் இந்த அவையில் உச்சரிப்பதை ஒரு பெருமையாக கருதுகிறேன். அவர் திருநெல்வேலிக்காரர் தான். அவர் ஒரு சிறந்த கதை சொல்லி என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பை அவருக்கு தான் சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். எனக்கு ஓரளவுக்கு கதை சொல்ல வரும்னாக்கா அவர் மூலமாக தான் வந்திருக்கும். அவர் வீட்டில் ஆடுகளையும் கோழிகளையும் ஆங்ஸா வான்கோழி போன்றவற்றை பராமரிக்கும் வேலையை செய்தார். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிலம் இருந்தது, புறம்போக்கு நிலம்தான். அந்த நிலத்தில் எங்கள் அப்பா வாங்கி வைத்திருந்த இந்த விலங்குகளை பராமரிக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தார். அவற்றுக்கு மத்தியில் அவர் ஒரு ராணியாக தான் இருந்தார். அவங்களுடைய தனி ராஜாங்கம். அந்த ராஜாங்கத்தில் அவர் ஒரு அரசியாக வலம் வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அந்த நிலத்தை விட்டு நாங்கள் கட்டாயமாக செல்ல வேண்டும் என்ற ஒரு கட்டளை வருகிறது. எனவே ஒரு வாரத்திற்குள்ளாக அவர் வளர்த்து கொண்டிருந்த அத்தனை விலங்குகளையும் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படி விற்க வேண்டிய சூழல் வரும்போது அவர் மிக மௌனமாக அந்த சூழலை எதிர்கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ நான் சிறுவன். ஆனால் அதை வேறு எப்படியும் எதிர்கொள்ள முடியாது. காரணம், அந்த நிலத்தை விட்டு போனால் இங்கே தாமான்னு சொல்லுவாங்க. தாமானாக்கா வந்து குடியிருப்புகள், அங்கே வேறு எந்த விலங்கையும் வளர்ப்பதற்கான அனுமதி இல்லை. அப்படி அனுமதி இல்லாத சூழலில் கட்டாயமாக அத்தனை விலங்குகளையும் விற்றே ஆக வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. என்னை எங்கள் பாட்டி வளர்த்தாங்க. அந்த விலங்குகளையும் அவங்க தான் வளர்த்தாங்க. என்னை விட அந்த விலங்குகளோடு அவங்க செலவழித்த நேரம் அதிகம். ஆனால் ஏதோ ஒரு கட்டளைக்கிணங்கி வேறு வழி இல்லாமல் மிக மௌனமாக தான் வளர்த்த விலங்குகளை தானே பிடித்து விற்கக்கூடிய ஒரு காட்சியை ஒரு சாட்சியாக மட்டுமே நின்று பார்த்து கொண்டிருந்தேன். இந்த சாட்சியாக நின்று பார்க்கறேன் இல்லையா, அந்த வழி எனக்கு எப்போதைக்குமான ஒரு வழி இருந்திருக்கு. ஏன்னா எதையுமே செய்ய முடியாத ஒரு அவல நிலையில் எந்த குரலும் எழுப்ப முடியாமல் எதுவுமே செய்ய முடியாமல் சாட்சியாக இருக்கும்போது இருக்கின்ற வழி, பிறகு நாவல் எழுதும்போது இயல்பாக ஒரு சமூக வழியுடன் சேர்ந்து கொள்வதை நான் பார்க்கிறேன். அதுபோல சிகண்டி எழுதும்போதும் திருநங்கைகளுடன் எனக்கு இருந்த நெருக்கமான உறவை ஏற்கனவே நான் சில நேர்காணல்களில் சொல்லியிருக்கிறேன். அவர்களுடைய பாடுகள் என்னவென்று தெரியும். ஆனால் இன்னொரு அந்தரங்கமான எனக்கு ஒரு வழி உண்டு. என்னுடைய இளமை காலத்தில் அந்த 16-17 வயதில் பொதுவாக என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தனர். வேலைக்கு செல்வதால் அவர்கள் கையில் எளிதாக பணம் இருந்தது. என் வீட்டில் நான் வேலைக்கு செல்வதற்கு ஒரு தடை இருந்தது. அப்படி தடை இருந்ததால் தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு ரைட்டராக இருந்திருக்கேன்றது வேற. ஆனால் அந்த வயதில் ஏன் என்னுடைய நண்பர்கள் கையில் அதிகமான காசு இருக்குது, அவங்க ஏன் இன்னும் ஸ்டைலாக வந்து உடுத்துறாங்க? ஏற்கனவே எனக்கு எந்த விதமான கவனமும் இருக்காது. ஒரு 10 பேர் இருந்தாக்க அதில் நான் கூட்டத்தில் வந்து காணா போயிருப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கான அந்த வயதில் இருக்கின்ற உலகியல் வாழ்க்கை வாழ்வதற்கான வசதிகள் ஏன் இல்லை என்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? சிகண்டி என்ற ஒரு நாவலை எழுதும்போது அதில் வரக்கூடிய திருநங்கைகளின் வாழ்க்கையை சொல்லும்போது இயல்பாக இந்த வழியும் இணைந்து கொள்வதை நான் பார்க்கிறேன். அப்படிதான் இந்த தாரா என்ற நாவல் நான் என்னுடைய இளவயதில் அங்கு புலம்பெயர்ந்து வரக்கூடிய வங்காளதேசிகள் படும் கஷ்டத்தை பார்த்திருக்கிறேன். பிறகு மன்னன் என்ற ஒரு மாத இதழில் இணைந்த போது அந்த கஷ்டத்தை கட்டுரைகளாக பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் அதனால் மட்டும்தான் நான் தாரா எழுதினேனா என்றால் இல்லை.
என்னுடைய அப்பா, நான் என்னுடைய 10 வயதாக இருக்கும்போது குடும்ப வறுமையின் காரணமாக சிங்கப்பூருக்கு வேலைக்கு செல்கிறார். அவர் அங்கு என்ன கஷ்டப்பட்டார் என்று இன்றை வரை அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனால் அவர் அங்கு இருக்கும்போது என் அம்மா என்ன கஷ்டப்பட்டார் என்று நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்கிட்ட பேசணுன்னாக்கா முதல்ல ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் என் அம்மா வந்து மர ஆலையில் வேலை செய்தார். அதே சமயத்தில் மற்ற நேரங்களில் வீட்டு வேலைகளும் செய்வார் சில சீனர்கள் வீட்டில். அப்போ எங்கள் அப்பா முதல்ல ஒரு கடிதம் எழுதுவார். இந்த நாளில் இந்த நேரத்தில் நான் வந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்வேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த நாளில் எங்கள் வீட்டில் தொலைபேசி இருக்காது. அந்த நாளில் ஒரு சீனர் வீட்டில் நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டு தொலைபேசி முழுக்க காத்துட்ருப்போம். அந்த பயணம் இருக்குல்ல, இந்த தொலைபேசி இந்த இத்தனை மணிக்கு அடிப்பாங்கன்று கிளம்பிட்டு போகிற பயணம் இருக்குல்ல, அந்த பயணம் வலி மிகுந்தது. அங்கே காத்திருப்பது வலி மிகுந்தது. ஒரு சீனர் வீட்டில் அமர்ந்திருப்பது கஷ்டமானது. இந்த வலி ஒரு அந்தரங்கமாக இருக்கக்கூடிய ஒரு வலி, ஒரு சமூக வலியை எழுதும்போது இயல்பாக இணைந்து கொள்வதை நாவல் எழுதும்போது நான் உணர்கிறேன். இது மூன்றாவது நாவலில் இப்படி உணர்றேன். நாலாவது நாவல் எழுதும்போது வேற உணர்வான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு ஒரு நாவல் எழுதும்போது அந்தரங்கமாக நான் ஒளித்து வைத்திருக்கின்ற சில வலிகளும் அல்லது குற்ற உணர்ச்சிகளும் மேலெழுந்து வருவதை நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, ஏன் ஒரு நாவல் எழுதணுன்றது நான் பல நண்பர்களை தொடர்ந்து நாவல் எழுத சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன தொடர்ந்து நாவல் எழுத சொன்னது ஜெயமோகன் சார் தான். அதை எழுத தொடங்கும் போது தான் அவர் ஏன் அதை சொல்கிறாருன்றது எனக்கு புரிஞ்சுது. ஒரு நாவல் எழுதும்போது நாம் அறியாமல் சில மாயங்கள் நிகழும். உதாரணமாக, நான் முதல்லே நாவலுக்கு தாரா என்று பெயர் வைத்து விட்டேன். தாரா என்று பெயர் வைத்ததோடு மட்டுமல்லாமல் நான் எந்த தாரா குறித்து எழுதினேன் என்றால் இந்து மத தொன்மங்களில் உள்ள தாராவை பற்றி எழுதினேன். அந்த தாராவை பற்றி நம்ம ராஜகோபாலன் சார்கிட்டையும் எங்கள் நாட்டு இருக்கின்ற சுவாமி பிரம்மநாத சார்கிட்ட விரிவாக கேட்டு தகவல் எடுத்துக்கொண்டேன். ஆனால் இந்த நாவலில் ஒரு இடத்தில் கூட அந்த தாராவை பற்றி வராது. அப்படி ஒரு நாவல் எழுதுவதற்காக முடிவு செய்த பிறகு ஒரு இடத்தில் நாவல் வந்து தடைபடுகிறது. பிறகு நேபாள் பயணம். நேபாளில் அன்னபூர்ணா மலை ஏறணுன்றதான் திட்டம். அன்னபூர்ணா மலை ஏறிட்டு வந்து லும்பினிக்கு போகிறோம். லும்பினிக்கு போகும்போது தான் நான் தாரா என்ற ஒரு தேவதையை பார்க்கிறேன். இந்து பௌத்த மதத்தில் இருக்கின்ற ஒரு தேவதை. அங்கிருந்து இருக்கக்கூடிய நேபாள் மக்களின் வாழ்க்கை, அதில் இருக்கக்கூடிய ஷாரி நித்யா என்ற நடனம், அதில் இருக்கின்ற சாதி அடுக்குமுறை, இதற்கு மத்தியில் இருக்கின்ற தாரா என்ற தேவி எல்லாமே ஒரு படிமமாக மாறி நான் மீண்டும் நாவலை தொடங்கும் போது வேறு ஒரு தாராவாக உருவாகிறார். இது எப்படி நிகழ்கிறது என்பது ஒரு ஆச்சரியமானது. நான் பேச்சு நாவல் எழுதும்போது சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துல அது நிற்கும்போது நாவல் இயல்பாக தன்னை முழுமைப்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியங்களை உருவாக்குவதை காணலாம்.
தவம் ஒரு முனிவர் செய்யும்போது, ஒரு தேவதையை நினைத்து தவம் செய்யும்போது அதற்கான நோக்கத்தோடு செய்வார் என்றால், இலக்கியம் போன்ற அல்லது ஒரு நாவல் எழுதுவது ஒரு தவம் என்றால், அந்த தவத்தை செய்யும்போது ஒரு படைப்பாளன் தன் முன் எந்த தேவி வருவாள் என்றே அவனுக்கு தெரியாது, அவள் என்ன வரம் கொடுப்பாள் என்றும் தெரியாது. கிடைக்கக்கூடிய வரம் தெரியாமலும் வரக்கூடிய தேவதையும் தெரியாமலும் எழுதக்கூடிய செய்யக்கூடிய ஒரு தவம்தான் இந்த நாவல் எழுதுவது. அப்படி எழுதும்போது நமக்கு கிடைக்கும் அனுபவங்கள் நம்மை மேலும் ஒரு தேர்ந்த மனிதனாக ஆக்குகிறது என்று நினைக்கிறேன். இப்போ இந்த நாவலில் இவங்க 3 பேரும் சொன்னதை வச்சு இது மன்னிக்கிறதை பற்றி உள்ள நாவல்னு ஏற்கனவே புரிஞ்சிருப்பீங்க. எனக்கு பொதுவாக மன்னிக்கிற பழக்கமே இல்லை. ஆனால் ஒரு நாவல் எழுதி முடிக்கும்போது அதற்கு முன் இருந்த மனிதனை விட நான் கொஞ்சம் மேம்பட்டிருக்கிறேனா என்பது மட்டும்தான் என்னுடைய அடிப்படை கேள்வியாக இருந்திருக்கிறது. அது வாசகர்களை பாதிக்குதா, அது நல்ல நாவலாக வந்திருக்குன்றதை தாண்டி முதல்ல ஒரு நாவல் எனக்கு என்ன கொடுத்துருக்குன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்குறேன். நாவலுக்கு எழுதுவதற்கு முன்பும் நாவல் எழுதிய பின்பும் நான் அடைந்துள்ள, என் மனநிலையில் அடைந்துள்ள ஏதாவது உச்சங்கள் இருக்கிறது என்றால் அது எனக்கு நான் செய்து கொண்ட நியாயமாகவும் ஒரு புனைவுக்கு செய்து கொண்ட நியாயமாகவும் நான் கருதுகிறேன். அவ்வகையில் இந்த நாவல் ஒரு அசலான நாவல். ஆனால் கலை ரீதியாக சில குறைபாடுகள் இருக்கலாம். நீங்களும் வாசித்து அது குறித்த விமர்சனங்களை முன்வைக்கும் போது என்னுடைய அடுத்த நாவலில் அதை மேம்படுத்திக் கொள்ள என்னால் முடியும். இந்த அவையை ஏற்படுத்தி கொடுத்த நண்பர் ஜீவ கரிகாலன் அவர்களுக்கு நன்றி.
நண்பர்களே, ஒரு ஞாயிறு பொழுதொன்றின் மாலை வேளை இழக்கிறோம் என்கின்ற எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இலக்கியத்துக்காக இந்த மாலையை அர்ப்பணித்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தாரா நாவலை குறித்து பேசுவதற்காக இந்த தாரா நாவலை முழுக்க ஈடுபாட்டுடன் படித்து அது குறித்து விரிவான உரையாற்றிய எழுத்தாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மற்றும் இந்த காணொளி, இங்கு நடந்த உரைகள் அனைத்தையும் பதிவேற்றம் செய்ய இருக்கிற ஸ்ருதி டிவிக்கும் நன்றி. இந்த இடம் அளித்த கவிக்கோ மன்றத்திற்கு நன்றி.